Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வீடியோ தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம ஃபுல் டே வந்து கடையில் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு பிளாகாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி எனக்கு வந்து ஒரு டாப்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தது தான் இந்த ப்ளவுஸு, அந்த பிங்க் ப்ளவுஸு இப்போ நான் எடுத்து காட்டினேன் இல்லைங்களா, அந்த ஒரு ப்ளவுஸ் தான் வந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து திரும்பவும் வந்து ஈவினிங் வந்து ஒரு புது கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் எனக்கு ஒரு டாப்பு, ஒரு சாதா ப்ளவுஸ், ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் இவ்வளோ தான் வந்து வந்திருக்கு. இதுக்காகலாம் நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த ப்ளவுசஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ், நான் வீட்டில் ஸ்டிச் பண்ணும்போது எப்பயும் என்கிட்ட ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து கடை வைக்கும் போதே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். நமக்கு இங்கே வீட்டில் வர்றதை நம்ம போய் கடையில் தைக்க போகிறோம், அதுக்கு மேலே கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணி அவங்க வந்து வரப்போ வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்ல தான் முடியும், அவங்களா பார்த்துட்டு அவங்களா கொண்டு வந்து கொடுத்தாதான் வந்து இது பண்ண முடியும். நம்மளோட இதை தெரியப்படுத்துறதுக்காக நம்ம விளம்பரம் இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதுக்கும் மேலே வந்து நமக்கு துணி வர்றது அப்படிங்கிறது அது அவங்களோட கையில் தான் இருக்குது. சரி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டு போனாங்க. சரி நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ரேட்டும் வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லிடுறது. நார்மல் ப்ளவுஸு நூற்றி இருபது ரூபா, லைனிங் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. அதுக்கப்புறமே நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குதோ நம்ம லைனிங்கு, ஃபால்ஸு, ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி வந்து என்னென்ன வேணுமோ அது எல்லாமே இருக்குது, தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அதே மாதிரியே நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் டோர் ஸ்டெப் ஆர்டர் அண்ட் டெலிவரியும் பண்ணிடுறோம். அதுக்கெல்லாம் வந்து எதுவுமே வந்து சார்ஜ் கிடையாது, அது ஃப்ரீ தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த கஸ்டமருக்கு மூணு ப்ளவுஸ் தைக்கணும், மூணுமே வந்து டிசைனாக தான் ஸ்டிச் பண்ண சொன்னாங்க. இதுதான் அளவுக்கு கொடுத்த ப்ளவுஸ். இது வந்து பேட்டர்ன் ப்ளவுஸு நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இதுவும் வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஒரு சில கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேஸு, நாட்டு அந்த மாதிரி எல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிம்பிளான டிசைனில் வேணும் அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஏதாவது டிசைன் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எடுத்து வச்சுட்டு இது எல்லாமே வந்து இதில் என்ன ஒரு மிராக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முதல் நாள் தான் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் இன்னும் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தான் இருக்குது, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து இப்போ ஒர்க்கு ஒர்க் இல்லை, அடுத்தது என்ன தைக்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்பயுமே வந்து எதையாவது நினைக்கும் போது ஒரு இஷ்ட தெய்வம் இருப்பா அப்படி இல்லைங்களா, நம்ம வந்து அவங்கள்ட்ட சொல்லி தான் வந்து புலம்புறதே, என்னப்பா கடவுளே இப்படி பண்ணுற. நான் வந்து எப்பயுமே முருகன்கிட்ட தான் வந்து சொல்கிறது, முருகா என்ன ரெண்டு ப்ளவுஸ் தான் இருக்குது, நான் என் மேலே இருக்கிற நம்பிக்கையும் அதோட நீ என் கூட இருக்கிற நம்பிக்கையிலேயும் தான் வந்து நான் இந்த வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நினச்சே வந்து நான் வந்து கடைக்கு எல்லா திங்ஸும் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இன்னைக்கு நமக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வாய்ப்பு வந்து கிடைச்சிராது. அந்த கிடைக்கிற வாய்ப்பை நம்ம அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்.
நான் இருக்கிற இடத்துலையே வந்து பக்கம் பக்கமாகவே ரெண்டு மூணு டைலர் கடைங்கள்லாம் இருக்குது. அப்போ அதையும் தாண்டி நமக்கு வேலை வரணும் இல்லைங்களா? அந்தளவுக்கு நம்ம அதுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும். இப்போ அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் இருக்கும். முதல் நாள் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெ அந்த ரெண்டு மூணு மணி நேரம் தான் இருக்கும். ஃபோ ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணி எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி தைச்சிக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நாளுக்குள்ளார கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமே ஃபோன் பண்ணி இல்லை எனக்கு நாளைக்கு சாயந்தரமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவும் டிசைன் ப்ளவுஸு அப்படின்னாங்க. நாங்கள் நான் சரி நீங்கள் வந்து இன்றைக்கி ப்ளவுஸ் கொடுத்துருங்க, நாங்கள் ஸ்டிச் பண்ணி நான் நான் உங்களுக்கு நைட் எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஏன்னா நாளைக்கு காலையில் வந்து அங்கே வர முடியாது, திருப்பி வந்து நைட்டு தான் வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து ப்ளவுஸ் அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் வந்து உடனே அந்த ப்ளவுஸ்க்கு டிசைன் பார்த்து சென்ட் பண்ணதுக்கப்புறமேல் நான் அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கையோட நைட்டோட நைட்டாக வந்து அவங்கள்ட்ட வந்து அன்றைக்கி மார்னிங் பன்னெண்டு மணிக்கு தான் கொடுக்குறாங்க. நான் வந்து ஏழு எட்டு மணிக்கு எல்லாமே வந்து நாலு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். எட்டு மணிக்கு எல்லாமே அவங்களுக்கு வந்து முடிச்சு எடுத்துட்டாச்சு, கடையிலேயே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதுதான் வந்து அந்த ஒரு பிஸ்தா கலர் சாரீக்கு டார்க் க்ரீனில் இந்த கட் ஒர்க் மாடலில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது இல்லைங்களா, அந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணது நேற்று வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் வந்து என்னென்ன வந்தது அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் திடீர்னு இன்னொரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நாங்கள் வந்து கடை க்ளோஸ் பண்ணிட்டு வரதுக்கு வந்து ஒரு ஒன்பது மணி ஆகும், வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் போய் வாங்கிட்டு ஒரு அந்த ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ப்ளவுஸுக்கு பக்கமாக வந்து ஆர்டர் வந்து வந்தது. நார்மலாக நம்மக்கிட்ட எப்பயும் தைக்கிற கஸ்டமர்ஸ் தான். எனக்கு அப்படியே ஒரே ஒரு ஆச்சரியமான ஒரு இதாக இருந்தது. எனக்கு அப்படி எப்படின்னு சொல்ல தெரியலை. நான் வந்து நினச்சி ஒரு கொஞ்ச நேரம் கூட ஆகலை. அதுக்கடுத்து வந்து அடுத்தடுத்து வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு மூணு பேர் வந்து சொன்னாங்க. அதை கேட்கும் போதே வந்து ஒரே ஹாப்பியாக இருந்தது. சரி எப்பயுமே இப்படி தான் எனக்கு ப்ளவுஸை வந்து நான் முடிக்க முடிக்கிறப்ப என்கிட்ட வந்து வர ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நான் தேக்கி தேக்கி வச்சுக்கவே மாட்டேன். நம்ம வந்து வேலையை வந்து முதல்ல முடிச்சு விட்டுறலாம், அவங்க வாங்குறாங்களோ இல்லையோ நம்ம வேலையை நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ளவுஸாக கட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸாவது வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்ப்பேன். அப்படி தான் வந்து நினைக்கிறது. அப்படி வந்து நான் செய்கிற வேலைக்கு அப் இங்கேருந்து வீ திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போனதுக்கு காரணமும் அதுதான். இப்போ நம்ம தைக்கிற ஸ்பீடுக்கு ஒரு நாளைக்கு ஆறு ஏழு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து வர்றதில்லைல்ல, ஒரு நார்மலான அளவுக்கு தான் நமக்கு வந்து வருது. அப்போ இன்னும் அதிக கஸ்டமர்ஸ் வேணும், நம்ம தைக்கிறதுக்கு இன்னும் அதிகமாக நம்ம வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி தான் ஒரு பிளானும் இருந்தது. எல்லாமே வந்து சுற்றி சுற்றி ஒரு பரவாயில்லை, நம்ம அங்கே போய் தைக்கிறது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் தான் வந்து நான் வந்தேன். என்னமோ இந்த டைம் எனக்கு வந்து கொஞ்சம் எங்கள் பாப்பா, தம்பி எல்லாருமே வந்து ஓரளவுக்கு எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் வந்து என்னால் வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டு கடைக்கும் வந்து வந் வர முடியுது. ஆரம்பத்துலேருந்து நம்ம வந்து வீட்லேயே இருந்துட்டு திருப்பி திடீர்னு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு மாதிரியும் அலைச்சல் மாதிரியும் தான் வந்து தெரியும். அதுவே வந்து நாளாக நாளாக போக போக சரியாயிரும். அதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம போ நம்மளோட எய்மெல்லாம் நம்மளால் வந்து ப அச்சீவ் பண்ணவே வந்து முடியாது. நம்ம பெருசாக நினச்சாதான் அதில் பாதியாவது நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து அதுக்குமே வந்து இன்னும் கொஞ்சம் நாள் வந்து ஆகும். இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மண்டே, அப்புறம் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படி வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து கொடுக்கறதுக்கு இருக்குது. அதனால் வந்து எனக்கு இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து அதிகமாக தான் இருக்குது. எல்லாமே அர்ஜென்ட் தான் கேட்டாங்க. ஒரு முகூர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் முகூர்த்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாழக்கிழமை தான் இருக்குது. ஆனால் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து முன்னாடியே வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் தான் நான் வந்து தேக்கி எல்லாம் வச்சுக்க மாட்டேன். நீங்கள் வந்து கொடுத்த ஆர்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்து இது எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். அவங்களோட தான் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சாதா ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அப்படியே ஒவ்வொரு பேட்சாக வந்து ஒவ்வொருத்தவங்களும் தான் வந்து முடிச்சு வச்சுட்டேன். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ரெண்டு லைனிங் ரெண்டு சாதா ஸ்டிச் பண்ணேன். அப்புறம் இடையில வந்து ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டு போனாங்க. கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து அதுக்கப்புறம் ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்தாங்க. எங்கள் பாப்பாவோட ஸ்கூல் ஹெச்எம் வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் நிறைய டைம் வந்து போய் ஸ்கூலில் இவ்வளோ வருஷமாக வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம், இந்த மாதிரி நாங்கள் ஸ்டிச் பண்ணுவோம், நீங்கள் வந்து தேவைப்பட்டால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து டெய் டெய்லி நான் போய் கூட்டு வர போயிட்டே தான் இருக்கிறேன். அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு தோணவே இல்லை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து இந்த ஒன் வீக்காக கடை வச்சதுக்கு அப்புறமேலு வந்து உங்கள் ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் வந்து ப்ளவுஸ் கொடுக்கணும் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. அதுவுமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. அவங்களோடதும் ரெண்டு ப்ளவுஸும் வந்து மண்டே வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களோடதும் வந்து இனிமே தான் வந்து எல்லாமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இது எல்லாமே வந்து எது எது நம்ம வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து குயிக்காக முடிச்சுட்டு ஒரு டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். அதனால வந்து அதை மட்டும் கொஞ்சம் லேட்டாக அப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்னென்ன ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண வருமோ அதெல்லாமே வந்து ஸ்டி ஸ்டிச் பண்ணிடணும். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு டைலர் கடையிலையும் தைப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து நமக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாகவும் பர்ஃபெக்டாகவும் வருதோ அதே மாதிரி வந்து நல்லா நீட்டாகவும் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மெத்தடை நம்ம வந்து அப்படியே வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடை வீட்டில் ஸ்டிச் பண்ணும்போது நான் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கை தைக்கும்போது தான் வந்து கைக்கும் பட்டிக்கும் ஓவர்லாக் போடுவேன், ஷோல்டருக்கும் ஓவர்லாக் போட மாட்டேன். இப்போ கடையில் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறனால கீழே அந்த பட்டி ஜாயின் பண்ணினதுக்கப்புறம் உடனேவும் தையல் போட்டுறது, கைக்கு கைக்கு வந்து ஓவர்லாக் வந்து போட்டுறது, ஷோல்டருக்கும் வந்து ஓவர்லாக் போட்டுறது. அந்த மாதிரி வந்து அந்த பட்டியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த பட்டிக்கும் முன்பகுதிக்கும் வந்து இடையிலையும் வந்து ஜாயின்ல ஒரு தையல் வந்து எக்ஸ்ட்ராவாக போடுறது. இந்த மாதிரி அடுத்து நான் இன்னும் எவ்வளோ நல்லா பெஸ்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் வந்து கொடுத்துருக்குறேன் கஸ்டமருக்கு. இப்போ இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே வந்து ஓவர்லாக் போட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஓவர்லாக் போடுற வேலையை வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டேன். இந்தாங்க நான் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் எழுந்தெழுந்து போடும்போது கொஞ்சம் சலுப்பான மாதிரி இருக்கும். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இப்போ ஃபஸ்ட்டு இதை தைச்சிட்டு ஓவர்லாக் போட கொடுக்குறோம்னா அதுக்குள்ளார வேறு ஏதாவது இடையில நமக்கு தைக்கிறது இருக்கும் இல்லைங்களா, பேக் பார்ட் ரெடி பண்ணுறது, மடித்து தைக்கிறது, அந்த மாதிரி முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து ஒட்டுக்கா ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங்கோட ஸ்டெப்ஸையும் வந்து நான் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அந்த டைமுக்குள்ளார நம்ம எதை தைக்க முடியுமோ அந்த கிராஸ் பீஸ் வந்து ஓவர்லாக் போடுறப்ப அந்த கிராஸ் பீஸ் தைக்கலாம், கழுத்து ஜா கழுத்துக்கு ஓவர்லாக் போடுறப்ப அந்த மாதிரி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வேலையை அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண உடனே வந்து அப்படி அப்போவே வந்து கொக்கி கட்டுறதுக்கும் வந்து கொடுத்துட்றது. ஏன்னா நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அப்பப்போ கட்டி கொடுத்துட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா முதலையாவது நான் வீட்டில் இருந்து நான் வந்து கொடுத்து விடணும், அது வந்து திருப்பி எனக்கு அடுத்த நாள் தான் வரும். இங்கே பக்கத்துலேயே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே கொடுத்துட்றது. எனக்கு அப்பப்போ சீக்கிரமாகவும் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கியும் வந்து கட்டி வாங்கிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில டைம் வந்து டிசைன் ப்ளவுஸ்க்கெல்லாம் கேன்வாஸ் வந்து பேக்கில் தெரியுறது, எம்மிங் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்குமே வந்து கொடுத்தாலுமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நாலு ப்ளவுஸும் முடிச்சதுக்கு அப்புறமேல இந்த டிசைன் வந்து ரெடி பண்ணுறதுக்கு தான், இல்லை டிசைனை ரெடி பண்ணுறதுக்குன்னு இல்லை, டிசைன் சூஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டிக்கிட்டே இருந்தார், நீ இவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்த அப்படின்னா டைமிங் தான் லேட் ஆகும், கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு நான் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் தான் வந்து இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை. இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணினதுக்கப்புறமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். எனக்கு ஒவ்வொரு வேலையிலையுமே எங்கள் வீட்டுக்கார் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் வந்து எனக்கு அந்த இது வந்து சுற்றி சுற்றி கொடுத்தாங்க. நான் வந்து அப்படியே ஃப்ளீட்ஸ் எடுத்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். நான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்து ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்குள்ளார கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் வேலையை நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறீங்க, லைனிங்க்கு எவ்வளோ வாங்குறீங்கன்னு கேட்டிங்க. நார்மல் ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயும் லைனிங்க்கு இரநூத்தி நாற்பது ரூபாயும் வந்து வாங்குறேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.